கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பிள்ளைங்களுடைய வளர்ப்புல ரொம்ப கவனமா இருங்க. காலம் ரொம்ப மோசமா இருக்கு. பிள்ளைங்க வழிகேறதுக்கு தாய் தகப்பன் தான் பொறுப்பு. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நம்ம படிக்க தான் வச்சோம், நம்ம என்ன பண்ண முடியுன்றதை சொல்லி அல்லாட்டதுல தப்பிக்க முடியாது. ஏன்னா அல்லாஹ்வே குர்ஆன்ல என்ன சொல்றான்? ரப்பனா அரினல்லதைனி அவல்லானா மினல் ஜின்னி வல் இன்சி நஜஅல்ஹுமா தஹ்த அக்தாமினா. யாரு தாய் தகப்பன் பிள்ளைகளை சரியா வளர்க்கலையோ நாளைக்கு மறுமையில சொல்லுவாங்களா, யா அல்லாஹ் யா அல்லாஹ் அரினல்லதைனி அவல்லானா, நாங்க உலகத்துல வாழும் பொழுது வீணா போனதுக்கு காரணம் என் தாய் தகப்பன் தான். நீ எனக்கு வேதனை கொடுக்காத, என் தாய் தகப்பனை நீ தண்டின்னு சொல்லுமா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அல்லாஹ் அதை விட்டு நம்முடைய பிள்ளைகளையும் நம்மளையும் பாதுகாப்பானாக. தாய் தகப்பன் தான் பிள்ளைகளுக்கு பொறுப்புன்ற அந்த உணர்வை, அந்த யதார்த்த நிலையை முதல்ல நம்ம விளங்கணும். அந்த பிள்ளைங்க எங்க போறாங்க, அது ஆண் பிள்ளைகளா இருக்கட்டும் பெண் பிள்ளைகளா இருக்கட்டும், நல்ல ஒழுக்கத்தோட நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சாப்பிடுற சுண்ணத்தை சொல்லிக் கொடுங்க, தண்ணி குடிக்கிற சுண்ணத்தை சொல்லிக் கொடுங்க, பெரியவங்களை மதிச்சு இப்படிதான் இருக்கணுங்கிறத சிறு வயதுல இருந்து சொல்லி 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 வளருங்க. பிள்ளைங்க வயசு ஒரு கட்டத்துல ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு வந்த பிறகு எதிர்த்து பேசக்கூடிய நிலை வரை நீங்க விட்டுட்டு அப்ப போய் நீங்க மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய பிள்ளைங்களை மாத்த முடியாது. வளர்ந்துட்ட பிறகு மாத்த முடியாது. அது ஆண் பிள்ளையா இருக்கட்டும் பெண் பிள்ளையா இருக்கட்டும். அதனால கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய அமானிதங்கள். உங்களுடைய பிள்ளைகள் அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய மகத்தான ஒரு சொத்து. அந்த பிள்ளைகளையோ அல்லது பேர பிள்ளையோ அல்லது உங்களுடைய அண்ணன் பேரனோ அல்லது உங்களுடைய சொந்த பந்தங்களுடைய பிள்ளைகளை கண்காணிங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு மார்க்க பற்று உண்டாக்குங்க, ஆஷிக்கின்களா உருவாக்குங்க, ஆஷிக்க ரசூல்களா உருவாக்குங்க, ஆஷிக்கே அவுலியாக்களா உருவாக்குங்க, சீதேவிகளா உருவாக்குங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் படிச்சுக்கிட்டே ஓதக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளை வந்து விட்டது. அதனால படிச்சுக்கிட்டே நீங்க ஓதுனா கூட சாயங்காலம் வந்தாலே ஆஃப்ஸ் ஆயிடலாம், சாயங்காலம் படிச்சுக்கிட்டு வந்தா கூட ஆலிம் ஆயிடலாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு புர்தா மஜ்லிஸ் வீட்டுல ஓதி கொடுங்க, மௌலிது மஜ்லிஸ் ஓதி கொடுங்க, நபியுடைய சுன்னத்தான முறையில வாழ்வதற்கு கற்றுக் கொடுங்க. வலிமாருடைய நேசத்தை, அவங்களுடைய கராமாத்துகளை, அவங்களுடைய வாழ்ந்த காலத்துல எத்தனை எத்தனை கராமாத்துகள் நடந்திருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு வலிமாருடைய குத்துமாருடைய வரலாறுகளை உங்களுடைய இல்லம் தோறும் நீங்க படிச்சு காட்டுங்க. அப்பதான் உங்களுடைய தரஜா என்ன தெரியும், வலிமாருடைய அந்தஸ்து என்னன்னு தெரியும். அவங்களுடைய துவா கிடைச்சா நம்முடைய வாழ்க்கையில மிகத்தான ஒரு உயர்வை நம்ம அடைய முடியுன்ற ஒரு எண்ணத்தை தாயின் தகப்பன் தான் நம்ம உருவாக்கணும். எனவே உங்களுடைய பிள்ளைகளை நல்ல ஒரு சீதேவித்தனமான பிள்ளைகளாக ஆக்க முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அது போன்ற ஒரு நல்ல சீதேவியான ஆலிமான ஹாஃபிலான பிள்ளைகளாக அல்லாஹ் ஆக்குவானாக என்ற நல்ல ஒரு துவாவோடு.